Hi, welcome back to Susila's Kitchen. இன்றைக்கி நைட் எங்களோட டின்னர் வந்து தேங்காய் சட்னி, ராகி தோசைங்க. உங்கள் டின்னர் என்னன்னு சொல்லுங்கள். அதுக்கு முன்னாடி எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லாம் நல்லா இருக்கோம். ரொம்ப நாள் கழித்து நான் இப்போ ராகி தோசை சாப்பிட போகிறேங்க. ஒயிட் தோசையே சாப்பிட்டுட்டே இருந்தேன். கொஞ்ச நாள் வந்து ரெகுலராக வந்து நைட் ஆனால் நாங்கள் ராகி தோசை, எங்கள் ஃபேமிலி ஃபுல்லாகவே ராகி தோசை தான் சாப்பிடுவோம். ஹெல்த் கான்ஷியஸாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. பட்டு அப்புறம் நடுவில் கொஞ்ச நாள் விட்டுட்டோம், ஒயிட் தோசையே சாப்பிட்டுட்டே இருந்தோம். சரி, அப்புறம் இன்றைக்கி தோணுச்சு, ராகி தோசை சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு, இனிமேல் டயட் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு ராகி தோசை சாப்பிட்றதுக்கு. எங்களுக்கு வந்து ராகி தோசைக்கு வந்து கோகோனட் சட்னி, தேங்காய் சட்னி வந்து ரொம்ப பிடிக்குங்க. அந்த காம்பினேஷன் தான் ரொம்ப பிடிக்கும். அப்புறம் ராகி தோசைக்கு சாம்பார் நல்லாயிருக்கும். பட் இன்றைக்கி காலையில் நாங்கள் சாம்பார் செஞ்சோம். ஒயிட் தோசைக்கு சாம்பார், அப்புறம் மத்தியானம் லெமன் ரைஸ் செஞ்சுருந்தேன் நான். ஸோ அதனால் வந்து சாம்பார் தீந்துருச்சு. சாம்பார் தீர்ந்தனால வந்து தேங்காய் சட்னியே செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லி தேங்காய் சட்னி செஞ்சாச்சு. இங்கே எங்களுக்கு அப்பார்ட்மெண்ட்ஸில் இப்போது கொஞ்சம் தண்ணி ப்ராப்ளம் இருக்குங்க. ஸோ அதனால் வந்து இன்னையிலேருந்து சொல்லிட்டாங்க, மார்னிங் 5 to 10 வந்து வாட்டர் அவைலபிளாக இருக்கும், வேணும்னா வந்து தண்ணி பிடிச்சி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா அப்புறம் நைட்டு வந்து ஈவினிங் வந்து 5 to 10 அவைலபிலிட்டியாக இருக்கும். இப்போ வாஷிங் மிஷின் போடுறதா இருக்கட்டும், அந்த டைமில் தான் நான் பார்த்து பார்த்து போடணுங்க இனிமேல். இப்போ சம்மர் சீசன் வந்தனால இப்போ இந்த மாதிரி வந்து ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் போட்டாங்க. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தோசை வந்து ஊற்றியாச்சு. இப்போ நான் டின்னர் சாப்பிட போகிறேன். இப்போ நாங்கள் டின்னர் சாப்பிட்டாச்சு. இப்போ எல்லாருமே நாங்கள் தூங்க போகிறோம். Good night. இன்னொரு குட்டி விலாகில் பார்க்கலாம். பாய்.